அதாவதுங்க, பணம் இருக்கணும், பொருள் இருக்கணும், சொத்து இருக்கணும், நகை இருக்கணும் அப்படிலாம் தேவையே இல்லைங்க. நம்ம செய்கிற உதவி, பணம் இருந்தால் பணமாக இருக்கலாம், பொருள் இருந்தால் பொருளாக இருக்கலாம், எதுவுமே இல்லைனாலும் நம்ம பேசுகிற, நம்ம செயல்படுத்துகிற அந்த சொல்லானது, அந்த செயலானது மற்றவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு யூஸ் ஆகுதான்னு பாருங்கள். இதுதான் உதவி. அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. அதாவது நிறைய பேரோட கேள்வி என்ன தெரியுங்களா? சார், நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, பிரபஞ்சம்னு சொல்லலாம், இயற்கைன்னு சொல்லலாம், இறைத்தன்மைன்னு சொல்லலாம். சார் எப்படி சார் கேட்கணும், எப்போ சார் கிடைக்கும், என்ன கேட்கலாம், இதுதான் உங்களோட கேள்வி. இந்த வீடியோவில் ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேங்க. நீங்கள் எப்படியும் கேட்க வேணாம், எதையும் கேட்க வேணாம், எப்போ கிடைக்கும் எந்த வருத்தமே இல்லை. அந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாலே இந்த இறை சக்தி நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை விட அதிகமாக கொடுக்கும். இது ஒரு ஷார்ட்கட். சிறப்பாக வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது புரியலன்னா என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களோட பேசுகிறேங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிடுச்சுன்னா ஜஸ்ட் ஒரு ரிமைண்டர் கொடுங்க, நலமாக பேசலாம். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. என்ன சார் ஏதோ ஒரு Magic மாதிரி சொல்கிறீங்க? இந்த பிரபஞ்சம் நம்ம எதுவுமே கேட்க வேண்டியதில்லை, நம்ம கூட தான் இருக்கும், நீங்கள் கேட்குறத விட அதிகமாக கொடுக்கும்னு சொல்கிறீங்க, புரியல அப்படின்னு நிறைய பேர் கேட்குறது எனக்கு புரியுது. ஒரு கதை, ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு இளைஞன் ஒரு படிப்பு படிச்சிட்டாரு, ஒரு டிகிரி சின்னதாக படிச்சிட்டாரு. அவருக்கு ஏற்ற வேலை அவருக்கு கிடைக்கல. எந்த வேலைக்கு போனாலும் எனக்கு ஏற்ற வேலை இல்லைன்னு சொல்லி அந்த வேலையை விட்டு வந்துடுறாரு. பார்த்தீங்கன்னா எந்த வேலையிலும் நிரந்தரமாக வேலை செய்கிறதில்ல. ஒரு நாள் அப்படியே ஊரெல்லாம் சுற்றிட்டு வராரு. சுற்றிட்டு வரும்போது மிகுந்த பசி, கையில் காசு இல்லை. சரி என்ன செய்யலான்னு பார்க்கும்போது ஒரு அழகிய மாந்தோட்டம் அங்கே இருக்குது. உடனே பார்க்குறாரு, நிறைய மாம்பழங்கள் நிறையா இருக்குது. சரி அந்த பழத்தை நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோட்டத்துக்குள்ளே உள்ளே போயிட்டு, அந்த மாந்தோட்டத்துக்குள்ளே போயிட்டு கல் எடுத்து அந்த மாம்பழத்தை அடிக்கிறார். உடனே அந்த தோட்டத்தின் காவலாளி பார்த்துட்டாரு. பார்த்த உடனே அங்கேருந்து ஓடி வரார், ஒரு குச்சி எடுத்துகிட்டு ஓடி வராரு இவரை துரத்துறதுக்காக. ஏன்னா அந்த மாந்தோட்டத்தை பாதுகாக்கிறது அந்த காவலாளியினுடைய வேலை. இவர் அந்த மாம்பழத்தை பறிக்கிறதுனால, இந்த இளைஞன் பறிக்கிறதுனால அங்கேருந்து அடிக்கிறதுக்காக ஓடி வரார். உடனே இவன் பார்த்துட்டான். பார்த்துட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஓடுறான் அந்த இளைஞன். ஓடி ஓடி ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே போயிட்டான். அந்த காவலாளியும் குச்சி எடுத்து துரத்திக்கிட்டே வரார். காட்டுப்பகுதியில் உள்ளே போனவுடனே ஒரு பெரிய மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு பின்னால் போய் இவன் ஒளிஞ்சிக்கிறான். அந்த காவலாளிக்கு தெரியல. உடனே சரி ஆள் காணோன்னு சொல்லிட்டு தன் தோட்டத்துக்கு போயிடுறார். ஸோ இந்த இளைஞன் அந்த மரத்துக்கு பின்னால் நிற்கிறார். அதை நிற்கும் பொழுது ஒரு காட்சி அங்கே நடைபெறுது.
அவர் பார்க்குறார். என்ன பார்க்குறாருன்னாங்க, ஒரு மான், ஒரு அழகிய பெரிய மான் ஒன்று நிற்கிது. அந்த மானுக்கு 2 கால் இல்லை, மொத்தம் 4 கால். மானுன்னாலே நல்லா வேகமாக ஓடும், தன் இரையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு அந்த வேகமாக ஓடுறது தான் அதனோட இயல்புத்தன்மை. ஆனால் அவன் பார்த்த அந்த மானுக்கு 2 கால் இல்லை, 4 காலில் முன்னால் 2 காலில் ஒரு கால் இல்லை, பின்னால் இருக்கிற 2 காலில் ஒரு கால் இல்லை. ஸோ 2 கால்கள் இல்லை, நின்றுட்டு இருந்தது. பார்த்த உடனே இவன் மனசில் ரொம்ப ஒரு வருத்தம். என்னடா மானுன்னா வேகமாக ஓடும், தன் இரையை எப்படி தேர்ந்தெடுக்கும், எப்படி சாப்பிடும், ரொம்ப கஷ்டமாக இருக்கே, என்ன செய்ய போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த மானை பற்றி யோசனை பண்ணிட்டு இருந்தான். உடனே ஒரு சிங்கம் வந்தது. சிங்கம் வந்தவுடனே அவன் பயந்துக்கிட்டான். ஐயோ, அந்த சிங்கம் அந்த மானை சாப்பிட வருதாட்டிருக்கே அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு இருந்தான். ஆனால் அந்த சிங்கம் இரையை கொண்டு வந்து அந்த மானுக்கு கொடுத்தது. புரியுதுங்களா? கொடுத்துட்டு அந்த சிங்கம் போயிடுச்சு. இதை பார்த்துக்கிட்டே இருந்த இளைஞனுக்கு ஒரு சந்தோஷம். அப்போது 2 கால் இல்லாத மானுக்கு இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை, இந்த இறை சக்தி, இந்த கடவுள் அந்த சிங்கம் மூலமாக அந்த மானுக்கு உணவு கொடுக்குது அப்படிங்கிறதுனால எனக்கு ஏன் உணவு கொடுக்காது அப்படின்னு இவனுக்குள்ளேயே ஒரு கேள்வி. உடனே என்ன பண்ணுறான், அந்த மரத்து மேலே ஏறி உக்காந்துக்கிட்டான். ஏறி உட்காந்துட்டு கேட்குறான், பிரபஞ்சமே எனக்கு வந்து உணவை கொடு, சிறப்பாக உணவு கொடுத்துட்ட, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கிறான். ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு, உணவே கிடைக்கல. இவனுக்கு ஒன்றுமே புரியல. என்னடா நம்ம வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், இந்த பிரபஞ்சம் நமக்கு உணவை கொடுக்கல, இந்த இறைத்தன்மை நமக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ணலன்னு சொல்லிட்டு மரத்துலேருந்து கீழே இறங்கி வந்து சரி நம்ம கிராமத்தை நோக்கி போகலாம் அப்படின்னு சொல்லி போகிறான். அப்போ ஒரு முனிவர் வர்றார். ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, உங்ககிட்ட கேட்கலாமா அப்படின்னு சொல்லி அந்த இளைஞன் அந்த முனிவர்கிட்ட கேட்குறான். சொல்லுப்பா, உன்னோட கேள்வி என்ன அப்படின்னு அந்த முனிவர் கேட்குறார். ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம். நான் ஒரு நிகழ்வை பார்த்தேன் ஒரு 4 நாளைக்கு முன்னால். இந்த காட்டில் ஒரு மான் இருந்தது. அந்த மானுக்கு 2 கால் இல்லை. அந்த 2 கால் இல்லாத மானுக்கு இந்த பிரபஞ்சம், நமக்கு மேலே இருக்கிற இறை சக்தி உணவை கொடுக்கறதுக்காக ஒரு சிங்கத்தின் மூலமாக உணவு கொடுத்தது. எனக்கு ஏன் இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை எனக்கு உணவு கொடுக்கல? 4 நாளாக நான் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, இறைவன்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கிறேன், ஏன் எனக்கு உணவு கொடுக்கல? ஒன்றுமே புரியல, எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்கய்யா அப்படின்னு சொல்லி இந்த இளைஞன் அந்த முனிவர்கிட்ட கேட்குறார். ஐயா, நான் ரொம்ப நல்ல பையன், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, யாருக்கும் துரோகம் செய்யணும்னு கூட எனக்கு நான் மனதளவில் கூட நினச்சதே இல்லை. 4 பேருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு தான் நல்ல வேலை தேடிட்டு இருக்கேன். இது வரைக்கும் எனக்கு வேலை கிடைக்கல. பணம் இருந்தால் நானும் உதவி செய்வேன். எனக்கு மட்டும் ஏன் சார் இப்படி நடக்குது? என் தேவை எதுவுமே நிறைவேறலை, நான் நினச்ச வேலை கிடைக்கல, நான் நினச்ச மாதிரி ஒரு தொழில் செய்யலானாலும் அதுக்கும் பணம் இல்லை, நான் என்ன தான் செய்கிறது? உணவு கேட்டேன், அதுக்கும் இந்த பிரபஞ்சம் கொடுக்கல. எனக்கு இதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள், ஒரு பதில் சொல்லுங்கள் முனிவரே அப்படின்னு சொல்லி அந்த இளைஞன் அந்த முனிவர்கிட்ட கேட்குறார். உடனே அந்த முனிவர் சொல்கிறார், தம்பி, இந்த பிரபஞ்சம் உன்னை எதுக்காக படைச்சிருக்குன்னா ரெண்டு கால் இல்லாத மான் போல் இருக்கிறதுக்கு இல்லை, அந்த சிங்கம் போல் நீ இருக்கணும்னு தான் படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இதுதாங்க கதை. இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன புரியுது? கதையினுடைய விளக்கம் என்ன? சிம்பிளாக அந்த முனிவர் என்ன சொல்லிட்டு போயிட்டாரு, தம்பி, இந்த பிரபஞ்சம் உன்னை படைச்சிருக்கிறது அந்த ரெண்டு கால் இல்லாத மான் போல் இருக்கிறதுக்கு இல்லை, அந்த சிங்கத்து போல் நீ இருக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போ தான் அவன் யோசனை பண்ணி பார்க்குறான். இந்த கதையினுடைய விவரம் என்னன்னு சொல்கிறான் பாருங்கள். அதாவதுங்க, அந்த சிங்கம் தன்னை உணர்ந்து, தன் தேவைகளை உணர்ந்து, தன் குடும்பத்துக்கு தேவையான உணவெல்லாம் வேட்டையாடி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தன்னை விட சூழ்நிலையில் முடியாத இருக்கிற ஒரு விலங்குக்கு தன்னால் முடிந்த இரையை கொண்டு வந்து கொடுக்குது. புரியுதுங்களா? இந்த சிங்கம் செய்து அதே போல் நீயும் உன் நிலைமையை உணர்ந்து, உன் திறமையை வளர்த்தி, உன் தேவைகளை செயல்படுத்தி, உன் தனித்துவம் என்ன அப்படிங்கிறத நீ புரிஞ்சு நீ செயல்பட்டு நீ சிங்கம் போல மற்றவங்களுக்கு நீ உதவி செய்யி அப்படிங்கிறது தான் இந்த கதையினுடைய பொருள். அதாவதுங்க, நம்மளை விட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்மளை விட கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கொஞ்சம் கூட நமக்கு கண்ணுக்கே தெரியறதில்ல. அவர்களுக்கு நம்ம உதவி செய்கிறதே இல்லை. உடனே உதவின்னொன்னா உங்களுக்கெல்லாம் வேறு ஒரு எண்ணம் வந்துடும். என்னென்னா, உதவின்னா பணம் வேணும் சார், பணம் இருந்தால் தான் சார் உதவி செய்ய முடியும், நான் உதவி செய்யணுன்னு தான் சார் இந்த பிஸ்னஸே ஆரம்பித்தேன், லாஸ் ஆகிடுச்சு சார் இப்படின்னு சொல்லி கதை பேச ஆரம்பிச்சிடுறீங்க. உதவின்னா என்னென்னு அர்த்தம் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. அதாவதுங்க, பணம் இருக்கணும், பொருள் இருக்கணும், சொத்து இருக்கணும், நகை இருக்கணும் அப்படிலாம் தேவையே இல்லைங்க. நம்ம செய்கிற உதவி, பணம் இருந்தால் பணமாக இருக்கலாம், பொருள் இருந்தால் பொருளாக இருக்கலாம், எதுவுமே இல்லைனாலும் நம்ம பேசுகிற, நம்ம செயல்படுத்துகிற அந்த சொல்லானது, அந்த செயலானது மற்றவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு யூஸ் ஆகுதான்னு பாருங்கள். இதுதான் உதவி. நம்மளாம் என்ன நினைக்கிறோம் தெரியுங்களா? உதவிங்கிறதுக்கு நமக்கு அர்த்தமே புரியல. புரியுதுங்களா? உதவின்னா முன்பின் தெரியாத நபர்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மளோட சொல்லோ செயலோ அவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தது அப்படின்னா அதுக்கு பேர் தாங்க உதவி. எத்தனை பேருக்கு புரியுதுங்க? ஒரு உதாரணம் சொன்னால் இன்னும் நல்லா புரியும். எங்கள் ஊரில் கிராமம், பல கிராமம் எங்கள் ஊரை சுற்றி இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. அந்த போஸ்ட் ஆஃபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா பல கிராமத்துலேருந்து ஆட்கள்லாம் வருவாங்க. அவங்களுக்கு எழுத தெரியாது, யாரை போய் பார்க்கணும் என்னன்னு தெரியாது. இன்றைக்கி வரைக்குங்க ஒரு நபர் இருக்கார். 20 வருஷமாக நான் பார்க்குறேன் அவரை. எப்பப்போ அவருக்கு ஆஃபீஸில் ஃப்ரீ டைம் வருதோ அவர் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாரு. ஒரு 2 hours 3 hours எப்போ பிரேக் கிடைக்குதோ அங்கே வந்து உட்காந்துக்குவார். லீவு நாளாக இருந்தால் அங்கே வந்து அமர்ந்துக்குவாருங்க. வந்துட்டு கிராமத்துலேருந்து பல நபர்கள் வருவாங்க. அவருக்கு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி தருவார். எதுக்காக வந்திருக்கீங்க, யாரை காண்டாக்ட் பண்ணணும் எல்லாமே டைரக்ட் பண்ணி சொல்லுவார். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் முகம் தெரியாத நபர்களுக்கு உதவி செஞ்சுட்டே இருக்கிறாருங்க இன்றைக்கி வரைக்கும். இதுக்கு பேர் தான் உதவி. இன்னும் சொல்லப்போனால் நான் சென்னையில் இருக்கேங்க. பார்த்தீங்கன்னா இப்போ மெட்ரோ ரயில் ஒர்க் நடந்துகிட்ருக்கு வீட்டுக்கு பக்கத்தில்.
பார்த்தீங்கன்னா பயங்கர டிராஃபிக் ஆகும் ஈவினிங் இந்த 5 மணிக்கு. ஒரு நபர் இருக்காருங்க, நானும் பார்க்குறேன். ஒரு 7 வருஷமாக அந்த நபர் சாயந்தரம் கரெக்டாக 5 மணிக்கு வருவார், டிராஃபிக்கை ரெகுலேட் பண்ணுவார். 6:30க்கு அவர் கிளம்பிடுவார். இன்னைக்கு வரைக்கும் செஞ்சிட்ருக்காருங்க. புரியுதுங்களா? பார்க்கும்போதெல்லாம் நான் அவருக்கு வணக்கம் சொல்லிட்டு வருவேன். இதுதான் உதவி. அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் முன்பின் தெரியாத நபர்களுக்கு செய்யப்படுவதே உதவி. இதுதான் அந்த கதையில் அந்த முனிவர் சொல்லிட்டு போயிருக்கிறார். புரியுதுங்களா? அந்த மாதிரி நம்ம உதவி செய்கிறோமான்னு பாருங்கள். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல இளைஞர்கள் நான் இப்போ பார்க்குறேங்க, ஜிஹெச்சில் பார்த்தீங்கன்னா லீவ் நாளில் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வராங்க. வந்துட்டு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், ஏன்னா ஜிஹெச்ங்கும்போது ஒரு பப்ளிக் பிளேஸ், நிறைய பேர் வருவாங்க. அவங்களுக்கு எங்கே போய் பார்க்கணும், யாரை பார்க்கணும், எங்கே ஸ்கேன் எடுக்கணும், எங்கே மருந்து வாங்கணும், எதுவுமே தெரியாது. அவங்கள கைட் பண்ணி எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் கைட் பண்ணுறாங்க. இன்றைக்கும் அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. இதுதான் உண்மை, இதுதாங்க உதவி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உதவி செஞ்சால் என்ன நடக்கும் தெரியுங்களா? இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கு என்னென்ன தேவையோ அப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் செய்யலாம், ஒரு வேலை செய்யலாம், எது வேணால் நீங்கள் செய்யலாம். அதுக்கு என்னென்ன ரூட்டுங்கிறத நீங்கள் கேட்காமையே உங்களை கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்கும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள், இந்த உண்மைத்தன்மை புரியும். எதுவுமே நீங்கள் கேட்க வேண்டாம். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இதை கொடு, அதை கொடு, எப்போ கொடுக்கும், எந்த கேள்வியுமே வேண்டாம். நீங்கள் இந்த உதவி செய்கிற எண்ணத்தில் நீங்கள் இருந்தால் இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி நீங்கள் கேட்காமலேயே அள்ளி கொடுக்கும். இவ்வளோதாங்க கான்செப்ட். இந்த இடத்துல உதவின்னு ஒன்று சொல்லிடுறேங்க. நிறைய பேர் என்கிட்ட பேசும்போது சொல்கிறீங்க, சார் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க சார், அதனால் நான் நகையை கொடுத்துட்டேன், இன்றைக்கி அவங்க திருப்பி தர மாட்டேங்கிறாங்க, 1 வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, நான் உதவி தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறீங்க. இன்னும் பல பேர், சார் அவங்க ஒரு கஷ்டத்தில் இருந்தாங்க சார், நான் பணம் கொடுத்தேன் சார், இன்றைக்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார், நான் உதவி தான் சார் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறீங்க. உதவிங்கிறதுக்கு அர்த்தம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க, புரியுதுங்களா? நீங்கள் தெரிஞ்ச நபர் கொடுக்குறீங்க, தெரியாத நபர்களுக்கு எது வேணால் கொடுங்க. மேக்ஸிமம் தெரிஞ்ச நபர்களுக்கு தான் நீங்கள் கொடுக்குறீங்க. ஏன் கொடுக்குறீங்க? ஒரு கஷ்டத்துக்காக நீங்கள் கொடுத்தேன்னு சொல்கிறீங்க. உதவின்னாங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுக்கறதுக்கு பேர் தான் உதவிங்கிறத ஃபஸ்ட்டு உங்கள் மனசில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. ஒன்ஸ் நீங்கள் அப்படியே நகையை கொடுத்துட்டீங்க, அது வரலன்னாலும் நீங்கள் அந்த வருத்தத்தை வேதனையை உங்கள் மனசில் வச்சிக்காமல் இருந்தீங்கன்னா அந்த நகை அவர்களிடமிருந்தே வந்துடும். ஃபஸ்ட் ஆப்ஷன். இல்லையா அந்த நகைக்குண்டான தொகை, அந்த நகை வாங்கிறதுக்கு உண்டான செயல்பாடுகள் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். நமக்கு இந்த கான்செப்ட் தெரியல. கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன் அவன் ஏமாற்றிட்டான்னு சொல்லி சண்டை போடுறது, கேஸ் போடுறது, ஸ்டேஷனுக்கு போகிறது, வக்கீல் வச்சு நோட்டீஸ் அனுப்புறது, எல்லா செயல்பாடுகளையும் செஞ்சுட்டு எனக்கு ஏமாற்றிட்டாங்க சார், நகை வரல, நான் உதவி தான் செஞ்சேன் அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தால் அந்த நகை வராது. புரியுதுங்களா? நீங்கள் செய்ய வேண்டியது, சரி ஓகே, ஒரு சூழ்நிலைக்காக கொடுத்தோம், ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக தான் கொடுத்தோம், ஏதோ ஒரு சூழ்நிலையை உணர்த்ததுக்காக தான் இந்த இறைவன் இந்த செயலை செஞ்சுருக்கிறாரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் அமைதியாக இருந்தால் இதுக்கு பேர் தான் உதவி. இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்காமலேயே அந்த நகைக்குண்டான பணம் நகையாகவோ பணமாகவோ உங்களுக்கு வந்து சேரும். இவ்வளோதாங்க கான்செப்ட். எத்தனை பேருக்கு புரியுதுங்க? ஸோ பிரபஞ்சத்துக்கிட்ட இது வேணும் அது வேணும்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நீங்கள் முன்பின் தெரியாத நபர்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா உங்களால் என்ன முடியுமோ உதவி செய்யுங்க. பணம் கொடுக்கணும் பொருள் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களோட சொல் அந்த செயல் மாற்றத்தை ஏற்படுத்துச்சுன்னா இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்காமலே உங்கள் தேவைகள், நீங்கள் எந்த தொழில் வேணால் செய்யுங்க, புதுசாக கூட ஒரு தொழிலை டச் பண்ணுங்கள், அதற்குண்டான ஐடியாவை சிறப்பாக உங்களுக்கு கொடுக்கும். இதுவே உண்மை. ஜஸ்ட் கொஞ்சம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள், இந்த உண்மைத்தன்மை புரியும். இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் மனசில் ஏற்படுத்தியிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.